நம்ம ஜானகி இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்றது தெரியல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலேயும் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய பிரச்சனையாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முதல்ல கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பிரித்து கூட்டிகிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இல்லாமல் ஒரு சில விஷயங்கள்லாம் செய்கிறா. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது உங்களால் முடியாது, அவன் வரமாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க பைரவி மேடம் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கேட்கும்போது, உன்னால தான் நீ இருக்கிறது தான் பிரச்சனை, நீ இங்கேருந்து போயிட்டு அப்படின்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்துடுவான், அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. அதே மாதிரி நம்ம கௌதமும் இலக்கியாவும் முதல்ல இந்த பைரவி அந்த வீட்டை விட்டு விரட்டினாங்க அப்படின்னா ஓரளவுக்கு பாதி பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிரும். ஏன்னா பைரவி இருக்கிறதுனால தான் இங்கே நடக்கிறத அங்கே சொல்கிறது, அங்கே நடக்கிறத இங்கே சொல்கிறது அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே போயிட்டுருக்கு. அதே மாதிரி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிட்ருக்காங்க நம்ம கௌதமும் இலக்கியாவும் கார்த்திகை பிரித்து கூட்டிகிட்டு வர முடியாமல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை, டாட்டா.